Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறுகதை, ஜெயிக்கலைனாலும் பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நம்மளே யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு சின்ன கதைங்க. ஒரு நாட்டில் அரசன் ஒருவன் நல்லாட்சி செய்து வந்தான். மக்கள் செல்வ செழிப்புடனும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தனர். அமைச்சர்கள் அரசனுக்கு சரியான முறையில் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து கூறி அவற்றை களைவதில் ஆர்வம் காட்டி வந்தனர். அரசனுக்கு ஒரே ஒரு மனக்குறைதான், ஆண் வாரிசு அவருக்கு இல்லை. முதுமையை நெருங்க நெருங்க அவனுக்குள் கவலைகள் வேறுவிடத் தொடங்கின. தனக்கு பிறகு தன் நாட்டை ஆள தீரமிக்க ஒருவர் தேவை என்பதை உணர்ந்தார். அதற்காக தனது அமைச்சர்களையும் கூட்டி ஆலோசனை செய்தார். ஒரு போட்டி வைத்து இளவரசரை தேர்ந்தெடுக்கலாம் என்றார்கள் அமைச்சர்கள். அதன்படி ஒரு சிறிய குளத்தை வெட்டி அதில் விஷஜந்துக்களை போட வேண்டும். அந்த குளத்தில் குதித்து யார் ஒருவர் நீந்தி மேலே வருகிறாரோ அவரே நம் இளவரசர். அரசர் அவருக்கு தன் மகளை மணமுடித்து தந்து அரச பட்டத்தையும் சூட்டுவார் என்றும் போட்டிக்கான விதிகளை வகுத்தனர். அரசரும் அவர்களின் ஆலோசனையை ஏற்றார். அதன்படி ஒரு குறிப்பிட்ட நாளில் போட்டி நடத்த முடிவு செய்யப்பட்டது. எல்லா நாடுகளுக்கும் அறிவிப்பு ஓலையை அனுப்பி வைத்தார் அரசர். அரசனின் மகள் பேரழகி, அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என பல நாட்டு இளவரசர்களும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொண்டிருந்தனர். இந்த அறிவிப்பு அவர்களை மேலும் உற்சாகத்தில் ஆழ்த்தியது. அரசர் வைத்துள்ள போட்டியில் பங்கேற்க விருப்பம் உள்ளதாக அவர்களும் பதில் ஓலையை அனுப்பி வைத்தனர். போட்டிக்கான நாளும் வந்தது. ஒரு பெரிய மைதானத்தில் நாட்டு மக்கள் எல்லோரும் தங்களுடைய புதிய இளவரசரை காண ஆவலோடு திரண்டிருந்தனர். அந்த மைதானத்தின் நடுவே சுமார் 600 அடி நீளத்திற்கும் 500 அடி அகலத்திற்கும் 100 அடி ஆழத்திற்குமான பெரிய அளவில் குளம் ஒன்று வெட்டப்பட்டிருந்தது. சுற்றிலும் பாதுகாப்பு வீரர்கள் நிற்க வைக்கப்பட்டிருந்தனர். அதில் தண்ணீர் நிரப்பி விஷஜந்துக்கள் விடப்பட்டிருந்தன. எது கிடைத்தாலும் அவற்றை ஒரே அடியாக விழுங்கிவிடக்கூடிய முதலைகள் அவ்வப்போது தலை காட்டிக் கொண்டிருந்தன. மக்கள் அந்த ஜந்துக்களை பார்த்து பயந்தனர். அரசனும் அரசியும் அவர்களது மகளும் மைதானத்தின் முன்பக்கம் போடப்பட்டிருந்த மேடையின் மீது உட்கார்ந்திருந்தனர். அமைச்சர்களும் உடனிருந்தார்கள். புதிய இளவரசருக்கான கிரீடம் நேர்த்தியான முறையில் உருவாக்கப்பட்டு பட்டுத்துணி ஒன்றின் மீது எல்லோரது பார்வையும் படும் விதமாக உயரமாக அமைக்கப்பட்ட தூண் ஒன்றின் மீது வைக்கப்பட்டிருந்தது. தங்களது படை பரிவாரங்களோடு இளவரசர்கள் போட்டி போட்டுக்கொண்டு மைதானத்திற்கு வந்தனர். பலர் குளத்தில் பசியோடு அலையும் விஷஜந்துக்களை போட்டு வைத்திருப்பதை அறிந்து கொண்டு 10 அடி தூரத்திற்கு முன்னாலே யூட்டர்ன் போட்டு திரும்பி ஓடினர். அரசருக்கு மேலும் கவலையாகிவிட்டது. திடீரென மக்கள் ஆரவாரத்துடன் சத்தம் எழுப்பினர். அரசனும் அரசியும் நிமிர்ந்து மக்களை பார்த்தனர். ஒருவன் மட்டும் பள்ளத்தை நோக்கி முன்னால் வந்து நின்றான். அடுத்து அவன் பள்ளத்தில் இறங்கியே ஆக வேண்டும் என்று மக்கள் முன்னேறி செல்லுங்கள், முன்னேறி செல்லுங்கள் என்று கோஷமிட்டனர். வேறு வழியே இல்லை, அவன் பள்ளத்தில் குதித்தே ஆக வேண்டும். அவன் அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்குள் அரசர் அப்படியே நில் என்று கட்டளையிட்டார். எல்லோரும் அமைதியாகிவிட்டனர். அரசருக்கு என்னாச்சு, போட்டி எதுக்காக நிறுத்த சொல்றாரு என்று அமைச்சர்களும் மக்களும் குழம்பினர். போட்டி முடிந்து விட்டது, நமக்கு இளவரசர் கிடைத்து விட்டார் என்றார் அரசர். அரசிக்கு கோபம். போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முன்னரே எப்படி அவர்தான் நம் இளவரசர் என்று முடிவு செய்தீர்கள் என்று கேட்டாள். போட்டியில் வெற்றி பெறுவது முக்கியமல்ல, பங்கேற்பதுதான் முக்கியம். எல்லோரும் பங்கேற்பதற்கு முன்னரே ஓடிவிட்டனர். அதனால் தன்னம்பிக்கையுடன் போட்டியில் பங்கேற்றதாலே அவரை தேர்ந்தெடுத்தேன். எனக்கு தெரியும், அந்த பள்ளத்தில் விழுந்தால் ஒருவர் உயிரும் மிஞ்சாது என்றார் அரசர். அரசி அவரின் விவேகத்தை கண்டு வாய் பிளந்து நின்றாள். இதே மாதிரிதாங்க நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபேஸ் பண்ற சவால்ல நம்ம ஜெயிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்ல. அதுல நம்ம பங்கேற்றாலே போதும், வெற்றி நம்மளை தேடி வரும். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.